எனது பெயர் வைரவேல் முருகன், மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறை. valparai என்கிற தலைப்பிலே கவிதை ஒன்று எழுதியுள்ளேன். இன்றைய மக்களின் வாழ்வாதாரம் இழந்து நிற்பதும் valparai யின் அவல நிலையை பற்றி இந்த கவிதையில் உங்களுக்காக வாசித்து காட்டப் போகிறேன். மயில் அகவிய இடமாம் மகிழுந்துகள் அலறுகின்றன. புலி உருமிய இடமாம் புகைப்படம் எடுக்கும் இடமாகின. பெருங்களிறு மேய்ந்த இடமாம் பெருங்கட்டிடமாய் நிற்கின்றன. கொட்டை வடிநீர் கேட்பாரே அட்டைக்கடியை காண்பாரோ? தேநீர் தான் வாழ்க்கை என்பார் இவர்கள் குடிநீர் தான் ஏது என்பார்களோ? சிங்கவால் குரங்குகளையும் காண்பாரோ? சிங்கம் போல் வாழ்ந்தாரை காண்பாரோ? கடல் அலை ஓய்ந்தாலும் இந்த மலை ஓயாது. ஈர துணியுடன் வீர துணிவுடன் உழைத்து களைக்கும் மக்களே, ஒற்றை புல்லின் பனித்துளியும் கற்றை புல்லின் கோடை நீராகும். மனம் தளராதீர். குருதி உறிஞ்சும் அட்டைகளை அறிவார்களே, உழைப்பை உறிஞ்சும் முதலைகளை அறிய மாட்டார்கள். கவிதைக்கு பொய் அழகுதான், எனினும் இதையும் பொய் என எண்ணாமல் நம்மவர்களுக்கு ஏதேனும் செய்வோம் நாமும். நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் மேகலா, BA Tamil மூன்றாம் ஆண்டு. நண்பன் பற்றிய கவிதை இது. என் அன்பு தோழனே, நான் உனக்கு தொப்புள் கொடி உறவு அல்ல. நான் உனக்கு தொப்புள் கொடி உறவு அல்ல, இரத்த சொந்தம் எதுவும் கிடையாது. ஆனாலும் எனக்கு ஒன்று என்றாலோ உனக்கு தான் முதலில் பதைபதைத்து நிற்கிறது. நான் முதலில் பேசிய நாட்கள் உன்னுடன் குறைவுதான். ஆனால் உன்னை எனது இரண்டாவது தந்தை என அறிவித்த நாட்கள் அதிகம். சிறு சிறு சண்டைகள் போட்ட நாட்கள் குறைவு. உனது காலடி மண்ணிற்கு பின்னால் என் கால்கள் பதிக்கின்ற காரணம் என்னவென்றால் உனது எனது இரண்டாவது தந்தையாக கருதுகிறேன். உன்னை முதலில் யாரோவாக நினைத்து பயந்த தருணங்கள் உண்டு. உன்னுடன் நான் பேசி சிரிக்கும் எனது பொழுதுகள் எனது கவலைகள் அனைத்தும் மறந்து இன்பமாக மாறிவிடுகிறது. சிறு குழந்தையாக உணர்ந்த தருணம் அதிகம். உன்னுடன் பேசும் பொழுது எனது கண்களில் கண்ணீர் வருவது கிடையாது. சோகமாக இருக்கும் பொழுது என்னை சிரிக்க வைத்தவன் நீ மட்டும்தான். என் அன்பு தோழனே, இவ்வுலகில் எதுவும் சலிக்கக்கூடும், நீ ஒருவன் மட்டும் தவிர.
என் பேர் கார்த்திக், தேர்டு BA Tamil.
நன்றி.
படிக்கலாம். இன்னும் அவள் இன்னும் அவள். மழைநீரில் காகித கப்பல் விடும் வயதில் அந்த செடியை பார்த்தாள் ஜன்னல் வழியா. அது வளர்ந்து மரமாகி பூ பூத்து பிஞ்சாகி கனிந்த இலை உதிரி மாறும்படி துளிர்ந்து விட்டது. பருவம் காலம் மாறினாலும் ஆனால் அவள் மட்டும் இன்னும் அந்த மரத்தை பார்த்து கொண்டே இருந்தாள், ஜன்னலின் வழியா இன்னும் கன்னியாகவே.
என்னோட பேர் பி தமிழரசு, தேர்ட் BA Tamil. உலகில் புனிதமான இடங்கள் இரண்டு. உலகில் புனிதமான இடங்கள் இரண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று பள்ளியின் கருவறை வகுப்பறை. தாயின் கருவறை உடலை வளர்த்தோம், அறிவுப்பால் ஊட்டிய ஆசிரியர்கள் இரண்டாம் பெற்றோர்கள். எதிர்கால வாழ்வை வளமாக்கும் சிற்பிக்கு அனைவருக்கும் சொல்வோம் இனிய ஆசிரியர் நல்வாழ்த்துக்கள். அவ்வளவுதான்.
என் பேர் கல்பனா, தேர்டு BSc ID. வந்து இயற்கையை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கேன்.
தொடர்கின்ற தொடர்கவிதை, நிகழ்கின்ற நிகழ்கால கவிதை, எதிர்காலத்தில் இழக்கின்ற கவிதை, மீட்டெடுக்க வழிகள் பல இருந்தும் மானிடரால் வீழ்கின்ற கவிதை, முன்னோர்கள் வாழ வைத்த கவிதை, இன்னோர்களால் இழக்கப்பட்ட கவிதை, எம் தமிழர் போற்றுகின்ற கவிதை, பசுமை மாறா பைந்தமிழ் என் கவிதை, வார்த்தைகளில் அடங்காது வனப்பு என் கவிதை, வார்த்தைகளில் அடங்காது வனப்பு என் கவிதை, இனிமையாய் இனித்திடும் இயற்கையே என் கவிதை. இனிவரும் காலத்தில் நிலைக்குமா என் கவிதை? நன்றி.
என் பெயர் மிதுனா. நான் கணிதவியல் மூன்றாம் ஆண்டு. என்னுடைய கவிதை தலைப்பு எல்லாம் இசையே. மௌனத்தை மீட்டெடுக்கும் மந்திரம்தான் இசை. மனதின் ஆழம் தொட்டெடுக்கும் அலைதான் இசை. காற்றின் ஓசை கூட தாளமாய் மாறும். பறவையின் குரல் கூட ராகமாய் மாறும். சோகத்தில் நான் சாய்ந்து கொள்ளும் தோழி அவள். குழந்தையின் சிரிப்புதான் உண்மையான இசை வாத்தியம். தாலாட்டு போல தாயின் அரவணைப்பு. கோயில் மணி ஓசை பக்தி தரும் பாட்டு. கடல் அலை ஓசை கூட இசைதான் சொல்கிறது. மலர் விழும் சத்தம் கூட இசையோடு சேர்கிறது. வார்த்தை இல்லாமல் உணர்வை சொல்கிறது. உலகம் முழுவதும் உள்ளங்களை இணைக்கிறது. இனிய ராகம் நெஞ்சில் ஓவியம் வரையும். இனிய தாளம் காலில் நடனமாய் விரையும். துன்பத்தில் தோள் கொடுக்கும் அமைதி. இனிய நினைவுகளை மீட்டெடுக்கும் ஒரு நினைவு சுவடி. துன்பத்தில் தோள் கொடுக்கும் அமைதி. உயிரோடு வாழும் ஒரு அதிசயமாக உள்ளது. இசைதான் மனிதனின் அழியாத செல்வம். இயற்கை தந்த ஒரு பெரும் வரம் இசையே. Thank you.
எனது பேர் ஆசக்தி, இளங்கலை மூன்றாம் ஆண்டு தமிழ் இலக்கியம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கருப்பின் அழகு. கருப்பு கருப்போ வெண்மை நிறத்திற்கு எதிரி. அதுபோல கருப்பு மனிதனுக்கும் எதிரி என அனைவர் மனிதனும் ஒரு எண்ணம் இருக்கிறது. வெண்மை நிறத்திற்கு அழகுண்டு, கருமை நிறத்திற்கும் அழகுண்டு. ஆனால் வெண்மையை அனைவரும் விரும்பி ஏற்பர், கருப்பை வெறுத்து ஒதுக்குவர். வெண்மை நிற பெண்களை சிவப்பு என்று விரும்பி ஏற்பவரும் உண்டு, கருமை நிற பெண்களை கருப்பு என்று கேலி செய்யும் சில மனிதர்களும் உண்டு. வெண்மை நிறம் அழுக்கை வெறுத்து ஒதுக்கும், வெண்மையில் அழுக்குப்பட்டாலும் வெளிப்படையாக காட்டும். ஆனால் கருமையோ அழுக்கை தனதாக்கிக் கொள்ளும். கருமையில் அழுக்குப்பட்டாலும் வெளியில் தெரியாது. கருமை நிற பெண்களும் அவர்களை கருப்பு என்று கேலி செய்த போதிலும் அழுக்கை போன்றே அச்சொற்களை ஏற்று கவலைகளை வெளியில் காட்டாமல் கடந்து போகிறாள் அக்கருப்பின் சொந்தக்காரி. Thank you.
பெயர் ரீஷ்மா தேவி. கணிதவியல் மூன்றாம் ஆண்டு. என்னுடைய தலைப்பு உழைப்பின் வெற்றி. மண்ணில் நாம் மனிதனாக பிறப்பது ஒரு முறை, வாழும் வாழ்க்கையும் ஒரு முறை. அழகிய மலருக்கு வண்டுகள் மயங்கும். ஓய்வுகள் நீ விரும்பினால் உன் வாழ்க்கை துயரமாகும். வாழ்ந்து பார்ப்போம், வருவது வரட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், உள்ளம் தளராமல் உழைப்போம். உழைக்க மறுத்தவன் கண்ணீர் விடுவான் உண்மையில், மண்ணை தொட்டு உழைத்தவன் மீண்டும் எழுவான். உழைத்தால் முன்னேறலாம் உன் வாழ்வில், அதில் கிடைக்கும் உன் வாழ்வின் முழு சந்தோஷம். உன்னுடைய உழைப்பு யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை, உன்னுடைய வெற்றி இந்த உலகிற்கே தெரிய வேண்டும். துவண்டிருந்தாலும் எழுந்து வா துணிந்து, வெற்றி நிச்சயம். நன்றி.
என் பெயர் ஆர்த்தி. என்னுடைய தலைப்பு கனவுகளின் மேடை. கனவில்லாத வாழ்க்கை திரையில்லாத மேடை, உழைப்பில்லாத கனவு சிறகில்லா பறவை. வாழ்க்கை ஒரு மேடை, நாடகம் நடத்தும் இடம், கனவுகள் தான் அதில் நடிக்கும் பாத்திரம். நம்பிக்கை ஒரு வெளிச்சம், அது இல்லாமல் இருள். உழைப்பு ஒரு இசை, அது இல்லாமல் சத்தமற்ற நிலை.
பாடுபடும் மனம் நடிகன் போல் அசையும். வெற்றி வரும் தருணம் கரகோஷம் போல் ஒலிக்கும். அலை போல வரும் தடைகள் கப்பலை சோதிக்கும், ஆனால் துணிவு போலியே கப்பலை இலக்கை சேர்க்கும். நம்பிக்கை ஒரு விளக்கு, அது எரியாமல் மேடை இருளாகும். உழைப்பு ஒரு இசை, அது இல்லாமல் மேடை சோம்பலாகும். தடைகள் ஒரு திரை, அது திறக்காமல் காட்சி ஆரம்பமில்லை. துணிவு ஒரு சத்தம், அது இல்லாமல் கைத்தட்டல் ஒலிக்காது. கனவுகள் இல்லாத வாழ்க்கை பாடலில்லா மேடை. உழைப்பில்லாத கனவு சிறகில்லா பறவை. நன்றி.
என் பெயர் பிரியதர்ஷினி. கணிதவியல் மூன்றாம் ஆண்டு. என் தலைப்பு ஒரு சிறு கனவின் பயணம். சிறு மனதில் உதித்த கனவு சிறகை விரித்த பறவையானது. ஆரம்பத்தில் பலர் சிரித்தார்கள். ஆனாலும் நம்பிக்கை கைவிடவில்லை. ஒவ்வொரு தடையும் சோதனையானது. கண்ணீர் துளியில் உறுதி பிறந்தது. வலியினுள் வலிமை கண்டது. கையில் எதுவும் இல்லாத நிலை, கனவில் எல்லாம் நிறைந்த நிலை. பயணமெல்லாம் எளிதல்ல, ஆனால் மனம் விடாமைதான் பலம். ஒரு கனவு நனவானது. அந்த தருணம் வாழ்வை மலரச் செய்தது. சிறு கனவுகள் தான் பெரிய கனவாகும். அந்த கனவுகள் தான் மனிதரை உயர்த்தும். துளி துளியாக தான் சேரும் நம்பிக்கை பெருங்கடலாய் மாறும் வெற்றி. ஒரு சிறு கனவு தான் பாதையை மாற்றும். அந்த பாதை தான் உலகையே மாற்றும். நன்றி.
எனது பெயர் டெல்ஃபி கேத்ரின். நான் தேர்ட் பிஎஸ்சி மேக்ஸ். நான் எடுத்திருக்க தலைப்பு சிரிப்பின் சக்தி. சிரிப்பு என்றால் மனதின் மலர். சிரித்தால் போதும், அதுவே உயிரின் ஒளி. சிரிப்பு கண்ணீரை மறைக்கும் ஒரு ஆயுதம், கவலைகளை கரைக்கும் ஒரு மருந்து. சிறு சிரிப்பு கூட பெரும் மகிழ்ச்சி தான். அந்த சிரிப்பால் தானே பிறருக்கு நிம்மதி. வறுமையிலும் சிரிப்பு வாழ்வை நிறைக்கும். வறுமையிலும் சிரிப்பு வாழ்வை நிறைக்கும். செல்வத்திலும் சிரிப்பு உள்ளத்தை நிறைக்கும். அந்நியரை நண்பனாக்கும் மந்திரம், பகைவரையும் நட்பாக்கும் ஓர் அழகு கலை. சிரிப்பின் ஓசை குழந்தையின் கீதம். சிரிப்பின் ஒளி நாளைய சூரியன். துன்பத்தை கரைக்கும் தேனாகும், துன்பத்தை மறைக்கும் கவசமாகும். சிரிப்பு ஓர் பரிசு, விலை இல்லாதது. சிரித்தவர் அருகில் சோகம் நிலைக்காது. முகம் மலரும் போது உள்ளம் மலரும், உள்ளம் மலரும் போது உலகம் மலரும். சிரிப்பின் சக்தி தான் உயிரின் பலம். சிரிப்பால் தான் உலகம் அழகானதாம்.
எனது பெயர் கா. சங்கீதா. நான் தேர்ட் இயர் பிஏ தமிழ். மலைகளின் இளவரசி, காடுகளை உனதாக்கி மழையினை தந்தாய். சுவைமிகு காய் கனிகளை உனதாக்கி நல்ல அமுதினை தந்தாய். அரிய மூலிகைகளை உனதாக்கி மா மருந்தினை தந்தாய். பல்வகை உயிரினங்களுக்கும் இருப்பிடம் தந்தாய். மலைமகளே, உன்னை கட்டித் தழுவுகின்றது என் உள்ளம். மெய்மறக்க வைக்கும் இசைகளும் இயற்கை சூழலும் பல வண்ண மலர்களும் பல ஓசைகளும் பாறைகள் நிறைந்தும் உயிர் பெற்றன. மலைமகளே, உன்னை பாதுகாப்பேன், பராமரிப்பேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு மழை கவிதைகள். என் பேர் ஷாலினி. நான் தேர்ட் பிஏ தமிழ். வானத்தின் தோரணை ஏதோ ஒரு மாறுதல் தான். கருமேகங்கள் புடை சூழ விண்ணுலகை இருள் முழுக்கச் செய்யும் முயற்சியோ இது. நீ ஆகாயத்தில் பிறக்கிறாய், நீ ஆகாயத்தில் பிறக்கிறாய், பூமியில் சிலிர்க்கிறாய், வானவில்லை தோன்ற வைக்கிறாய், தொன்று தொட்டு எங்களை நேசிக்கிறாய். தொலைதூரத்தில் இருந்தாலும், தொலைதூரத்தில் இருந்தாலும் என் மனம் துரத்த வைக்கும் அழகான மழைத்துளியே. இசை தெரியாத என்னை கூட இதழ் அசைக்க வைக்கிறது. இசை தெரியாத என்னை கூட இதழ் இசை அசைக்கிறது. உன் நடனம் உயிருக்குள் சென்று சிலிர்க்க வைக்கிறது. உன் தீண்டல் என்னை எங்கோ அழைத்து செல்கிறது. உன் வருகையின் போது வரும் வாசம் என்னுள் எரியும் கோபத்தீயை கூட அணைத்துவிடும். உன் அன்பு இனி எப்பொழுதும் வரப்போகிறது என் இனிய மழை. நன்றி.
வணக்கம், என் பெயர் விஷாலி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வாழ்க்கை. வாழ்க்கை அன்பில் விதையாயிற்று. அதில் சிறு செடியாக பிறந்து வேரும் இலையுமாய் வளர்ந்து சிறு முட்டாக இருந்து வாழ்வின் இன்பம் துன்பம் அறிந்து மலராய் மலர்கிறோம். வாழ்க்கை இன்பம் துன்பம், காதல், கருணை, அன்பு, ஆறுதல் இவையே நம் வாழ்க்கை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயஸ்ரீ. நான் பிஏ தமிழ் மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆசிரியர்கள். நீ உளியாக நின்று கல்லான என்னை சிற்பமாக செதுக்கினாய். தான் பெற்ற கல்வி செல்வத்தை தன்னலம் இல்லாமல் பொதுநலமாக்கி வாரி வழங்கினாய். நமக்கு உலகை காட்ட நம்மை செதுக்கியவள் தாய். உலகிற்கு நம்மை காட்ட உருவாக்கியவர் ஆசிரியர். அறியாமை என்னும் இருளை நீக்கி அறிவு தீபம் ஏற்றியவர் ஆசிரியர். அகரம் அகரம் அறிய சிகரமாய் இருந்தவரே, எங்கள் கிறுக்கல்களை ஆச்சரியக்குறியாக்கியவரே, நாங்கள் உயர சிகரமாக நின்றவரே, நீ ஆசானாக இருந்து என் கனவை நிறைவேற்றினாய். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரியா, வணிகவியல் துறை செகண்ட் இயர். நட்பு. நட்பு இயற்கையின் வடிவமே நட்பு. நட்பு அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று. அவர்கள் நல்லவராகவோ அல்லது தீயவராகவோ என தேர்ந்தெடுப்பது நம் கடமை. இவ்வுலகில் நல்லவர்களும் தீயவர்களும் இருப்பார்கள். அவர்களை மாற்றும் ஒரு சொல் நட்பு. நட்பு என்ற ஒரு ஆயுதம் இருந்தால் இவ்வுலகில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். நன்றி.
A warm good morning to one and all present here. Here is a poem about a great queen, Queen Elizabeth. Queen Elizabeth, a diamond jubilee. The Queen Diamond Jubilee, a bouquet of sunflowers, the royal face. The Queen Diamond Jubilee, new royal face, brighter than the morning sun. The Queen Diamond Jubilee, some faces we can only imagine to be there. The Queen Diamond Jubilee, each giant lighter than the first 60 years ago. The Queen Diamond Jubilee, all the years ago, make the day a glory. The Queen Diamond Jubilee, the day shines like a quality vintage wine. The Queen Diamond Jubilee, every gait and smile a sparkling twin. The Queen Diamond Jubilee, 60 years unfurled in yellow, green and ocean blue. The Queen Diamond Jubilee, the thunderstorms clear with the Chorus of laughter, the Queen Diamond Jubilee, in each and every smile flashes a thrill. The Queen Diamond Jubilee between each sparkle. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹேமலதா. நான் முதலாம் ஆண்டு பிஏ தமிழ். கல்வி பற்றிய கவிதை. உயிருக்கும் இரத்தத்திற்குமான பந்தம், மூளைக்கும் மனதிற்குமான பந்தம், மனதிற்கும் புத்தகத்திற்குமான பந்தம், லட்சியத்திற்கும் வெற்றிக்குமான பந்தம், எழுத்திற்கும் வார்த்தைக்குமான பந்தம், வழிகளுக்கும் வெளிச்சத்திற்குமான பந்தம், மனிதனுக்கும் உரிமைக்குமான பந்தம், சாமானியனை ஞானியாக்கும் பந்தம், கல்லையும் சிற்பமாக்கும் பந்தம். உன்னை பெற்றுக்கொண்டிருப்பதால் நீ எமக்கு பேரின்பம், கற்றுக்கொண்டிருப்பதால் நீ எமக்கு வாழ்நாள் பந்தம்.
வணக்கம். என் பேர் அனிஷா, தேர்ட் பிஏ தமிழ் படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து அம்மாவின் கவிதைகள். ஆயிரம் உறவுகள் வந்து போகும், ஆயுள் உள்ளவரை என்ன என்று ஒன்று நிலைக்கும். ஆண் மகன் நீ அழும்போது எல்லாம் ஆரிரோ பாடி அரவணைக்கும் என் தாய். உன் கைகளை பிடித்து வழி நடத்தும் கால்களே, நீ காட்டும் வழியின் கண்மூடி நடக்கும் பெருமை கொண்டே நீ பேச கேட்ட சிறுகண். எத்தனை துன்பங்கள் உன்னை துணை காந்தும் பெண்ணவன் நீ இரும்பும் காரணங்களை உன்னை காத்து நிற்கும் என் தாய்.
காவியா, நான் செகண்ட் இயர் பிகாம் படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நட்பு. அவளுடன் இருந்த அந்த நேரமும். என் தோழி நீ, அன்பிலும் அக்கறையிலும் என் தாய் நீ, சந்தோஷத்திலும் சிரிப்பிலும் என் கையை கோர்த்தவள் நீ, கஷ்டத்திலும் சிரமத்திலும் என் கையை பிடித்து எனக்கு வழிகாட்டியவள் நீ, கல்லூரியில் என் அருகில் அமர்ந்தவள் நீ, என் ஊக்கத்திற்கும் உற்சாகத்திற்கும் காரணமும் நீ. காலையில் பூத்த மலர்கள் போல அவளது முகம், அதன் மனம் போல அவளது மனம். சிறு வயதில் என்னுடன் சேர்ந்து இனிப்பை பகிர்ந்தவள் இன்று என் வாழ்வின் கனவுகளை பகிர்கிறாள். இந்த கல்லூரி நாட்களில் நாம் கல்லூரி செல்லும் பொழுது எனக்கு ஒரு தோழியாக மட்டுமல்லாமல் நல்ல ஒரு ஆசிரியராகவும் நல் ஒழுக்கங்களை கற்றுத்தந்தவள் நீ. உடன் பிறக்கவில்லை என்றாலும் என்னோடு கூட இருக்கிறாய், எப்பொழுதும் என் தோழியாய் மட்டுமல்ல, என்னுள் பாதியாய். காலம் மாறினாலும் கனவுகள் மாறினாலும் நான் உன் மீது கொண்ட அன்பும் நம் நட்பும் ஒருபோதும் மாறாது. தொலைதூரத்தில் இருக்கிறாய், இருப்பினும் வாரத்தின் 7 நாட்களும் உன்னை பற்றிய நினைவுகள், உன்னுடன் இருந்த அந்த நாட்கள். மீண்டும் உன்னை சந்தித்து இரு 7 ஜென்மங்கள் காத்திருப்பேன், மீண்டும் அதே மேசையில் ஒன்றாக அமர. நான் எத்தனை சண்டைகள் போட்டாலும் அதை தட்டிவிட்டு எனக்காக தோள் கொடுத்தவள் நீ. எத்தனை வரி கவிதைகள் நான் எழுதினாலும் உன் நினைவுகள் மட்டுமே எனக்கு முகவரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் திவ்யா. நான் தேர்ட் பிகாம் சிஏ படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இயற்கையின் அழிவு. இயற்கையின் கொடையாக ஈன்றது நமக்கம்மா, நாகரிகங்களின் வளர்ச்சியால் அழிவு பாதை பிறக்குதம்மா. சாயப்பட்ட சாயங்களை நதிநீரில் கலக்குதம்மா. உடன் உயிர் வாழ்வதற்கு மருத்துவம் தேடி அலையுதம்மா. விஞ்ஞானம் எழுச்சிக்கு மெய்ஞானம் வழங்குதம்மா. பசுமை உரம்தான் மறந்து பாலைவனம் ஆகுதம்மா. பேராசை செயலாலே பேரழிவுக்கு தொடங்குதம்மா. அறியாத மாந்தர்களை அழிவிழுந்து போகுதம்மா. கண்டு நீயும் விழந்தாலே கவலைகளை நம்மில் தீர்க்குதம்மா. நன்றி.
வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆசிரியர். ஃபஸ்ட்லேருந்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் தேர்ட் பிஏ தமிழ். என் பேர் வந்து கோமதி. ஆசிரியர்களின் கவிதை. உப்பும் உணவும் போல, பூட்டும் சாவியும் போல, மலரும் மனமும் போல, மனசும் நினைவும் போல, கடலும் அலையும் போல, வானமும் நீளமும் போல, கவிதையும் கவிஞனும் போல, ஊசியும் நூலும் போல, ஆசிரியர்களும் மாணவர்களும் போல, ஆசிரியர் என்னும் இருளை நீக்கி அறிவு என்னும் தீபம் ஏற்றியவர்களே, வெறும் கல்லாயிருந்த எம்மை ஜொலிக்கும் வைரமாய் என் தருமை ஆசான்களே, நான் என் ஆயுள் முழுவதும் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளேன். ஆசிரியராக இருப்பது வரம், ஆசிரியராக வாழ்வது தவம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஃபஸ்ட் இயர் பிகாம் சக்தி. என் பேர் சக்திவேல். அம்மா பற்றி ஒரு சில கவிதைகள். வெளிநாட்டிலிருந்து என்னை பார்க்க வரும் மகனுக்காக ஊறக்குட்டி மாலையுடன் குளிர்பான பெட்டியில் காத்திருந்தாள் அம்மா. நான் இறந்த பிறகு சற்று கடினமான உடையுடன் என்னை புதையுங்கள், இல்லையெனில் மெலிந்துவிட்டேன் என்று அம்மா திட்டுவாள். நான் வாழ விரும்பவில்லை என வேண்டுகிறேன். அதற்கு கடவுள், நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று உன் தாய் தினமும் வேண்டுவதை நிறுத்த சொல் என்கிறார். நீ முதல் முதலாய் அழுதபோது நான் சிரித்ததற்கான தண்டனையா இந்த நிலை? நான் சாப்பிட அவள் அடம்பிடிப்பாள், நான் உறங்கிட அவள் அடம்பிடிப்பாள், நான் பள்ளி செல்ல அவள் அடம்பிடிப்பாள். இன்னும் அடம்பிடித்து கொண்டுதான் இருக்கிறாள். என்னுடன் அலைபேசியில்.
அனைவருக்கும் வணக்கம். பெயர் கரணிஷா. அப்பா என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கடவுளிடம் கேட்கிறேன், உனக்கு ஏன் இந்த பொறாமை? வாழ்நாள் முழுவதும் பணம் என்ற பெயரில் வெறும் காகிதத்தை கேட்கிறார்கள், கொடுத்தீர்கள். நடக்க இயலியும் சொகுசாக செல்வதற்காக ஊர்தியையும் கேட்டார்கள், அதனையும் கொடுத்தீர்கள். பசியோடு வீடின்றி சாலையில் நடைப்பிணமாக வாழும் மனிதர்கள் மத்தியில் மக்கள் வயிற்றில் அடித்து பதவி என்ற பெயரில் வாழும் சில மனித அரக்கர்களுக்கு அரண்மனையையும் கொடுத்தீர்கள். இது அனைத்தையும் கொடுத்த உன்னிடம் என் அப்பாவின் ஆறுதலோடு அவர் கைப்பிடித்து நடக்கும் அந்த நாட்களை கேட்டேன். அதனை தர மனமில்லாமல் என்னை ஏமாற்றி விட்டாயே.